அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி மெட்ரோ பற்றிய ஒரு முக்கிய தகவல் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வட சென்னை சைடு, அதாவது பார்த்தீங்கன்னா பெரம்பூர், மூலக்கடை, மாதாவரம் அதை தழுவி வந்து இந்த மெட்ரோ அந்த ட்ராக் அமைக்கிற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அந்த வட சென்னையை கனெக்ட் பண்ணுற அந்த மெட்ரோ வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே போய் எண்ட் ஆகுது அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த இன்பிட்வீனில் வர எல்லா ஸ்டேஷனையும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அந்த ஸ்டேஷன் வந்து உங்கள் ஏரியாவுக்கு வருதா அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திட்டமானது வந்து தொடங்கி எப்படியும் ஒரு 2 வருடங்களுக்கு மேலே இருக்கும். இந்த திட்டம் வந்து நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா, மெட்ரோ மேப் நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா பர்பிள் லைன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மேப்பை. இந்த பர்பிள் லைனில் எது எது கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப கவனமாக பாருங்கள், உங்கள் ஏரியா வந்து கவர் ஆகுதுன்ட்டு. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதாவரம் மில்க் காலனி அங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே எண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்பிள் லைன் மேப்பு சிப்காட் 2 அப்படின்றத கிட்ட வந்து போய் எண்ட் ஆகுது. அதாவது நாவலூருக்கு பக்கத்தில் இருக்கிற சிப்காட் 2 அப்படின்ற ஸ்டேஷனில் எண்ட் ஆகுது. இதுக்கு இடைப்பட்ட என்னென்ன நிறுத்தங்கள் வருது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. முதல் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதாவரம் மில்க் காலனி, அதாவது மாதாவரம் அந்த பால் பண்ணை அங்கே வந்து தொடங்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தபால் பெட்டி. அடுத்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா முராரி ஹாஸ்பிட்டல். அடுத்த ஸ்டேஷன் மூலக்கடை. அடுத்து செம்பியம். அடுத்து பார்த்திங்கன்னா பெரம்பூர் மார்க்கெட். அடுத்த ஸ்டேஷன் பெரம்பூர். அடுத்து Ayanavaram, Otteri, Pattalam, Perambur barracks road, Doveton junction, Purasaiwakkam high road, Kellys, KMC அதாவது கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Chetpet, Sterling road junction, Nungambakkam, Gemini, Thousand Lights, Royapettah government hospital, Radhakrishnan road, Thirumayilai, Mandaveli, Greenways road, Adyar junction, அடுத்து அடையார், அடுத்து இந்திரா நகர், திருவான்மியூர், Taramani link road, Nehru Nagar, Kandanchavadi, Perungudi, Thoraipakkam, Mettukuppam, PTC colony, Okiyampet, Karapakkam, Okkiyam Thoraipakkam, Sholinganallur, Sholinganallur lake, Sri Ponniyamman கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யபாமா யூனிவர்சிட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா saint Joseph college, Semmancheri, Gandhi Nagar, Navalur, அப்புறம் சிறுசேரி, அப்புறம் சிப்காட் 1, சிப்காட் 2, இதோட எண்ட் ஆகுது.